ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் சனிக்கிழமைக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் நமது ராசிக்கு முக்கியமாக என்னென்ன நீங்க செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுங்கிற முக்கியமான சில விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு அது ஏதுவாக அமையும். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் தினசரி உங்கள் நோட்டிஃபிகேஷன்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் ராசி பலன்களை மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு அது ஏதுவாக அமையுங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. முக்கியமாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் தட்டி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது கிடைத்திட ஆண்டவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் பிறந்தநாள் யார் யார் கொண்டாடுறீங்களோ உங்க எல்லாருக்குமே wish you many more happy returns of the day friends. Wish you happy birthday friends. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் மூன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் பெருமாள் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருவதற்கு காத்திருக்குங்க. எனவே இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்துக்கான நம்ம துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது லாபஸ்தானாதிபதியான சூரிய பகவானும் பாக்கியஸ்தானாதிபதியான புதன் பகவானும் ராசிதிபதியான சுக்கிரனும் பதினோராம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இது ஒரு சிறந்த கிரக அமைப்புகள். இது தவிர ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவானும் ராசியில் கேது பகவானும் அமர்ந்துள்ளாருங்க. நான்காம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் யோசிக்காமல் செய்த காரியங்கள் கூட வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக உங்களுக்கு அமைத்து தருங்க. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. மகிழ்ச்சியில் இன்னைக்கு நீங்க தலைப்பீங்க. இன்னைக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை இப்பொழுது முடுக்கி விட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களது இல்லத்தில் விரைவில் திருமணம் நடத்துவதற்கான யோகம் இருக்கு. திருமண தேதி உறுதியாகக்கூடிய வகையில் உங்களது முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. எனவே குழந்தை பாக்கியம் உண்டாவதால் உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபாரத்துல நல்ல வருமானங்கள் பெறக்கூடிய வகையில் நல்ல சூழ்நிலை இருக்குது. அதனால உங்களது பொருளாதாரமும் உயரும். குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தா அது எல்லாமே இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வந்து குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமைக்கு இன்றைக்கு குறைவே இருக்காதுங்க. இந்த தினம் நீங்கள் என்ன முக்கியமா செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கடன் வாங்கக்கூடாதுங்க. கடன் மட்டும் வாங்காம உங்க பிரச்சனைகளை நீங்க சமாளிக்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் உங்களது அலுவலகத்துல மேலதிகாரிகள், உயரதிகாரிகள் பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. அதன் மூலமாக மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு அமையுங்க. உங்களுடைய கெட்ட பழக்கங்களை இன்றைக்கு நீங்க கண்டிப்பாக விட்டொழிக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களது கெட்ட பழக்கங்கள் தான் உங்களுக்கு கேடாக வந்து சேர வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை மட்டும் விட்டுவிடுவது நல்லதுங்க. அடிப்படை வாழ்க்கையை உங்களுக்கு சூப்பரா இருக்கணும் அப்படின்னா கெட்ட பழக்கங்களை விட்டு விடுங்க.
உங்களது காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு வெறுப்புணர்ச்சி நீங்கள் ஒழித்து விடுவது ரொம்ப அவசியங்க. காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னா உங்க காதலுக்கு உரியவருடன் நீங்கள் கொஞ்சம் வெறுப்பை காட்டாமல் அக்கறையை காட்ட வேண்டியது ரொம்ப அவசியங்க. இப்படி இன்னைக்கு நீங்க அக்கறையை காட்டுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களை வெறுத்தாலும் நீங்கள் அவரை வெறுத்து விடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் பழைய காலங்களில் உங்களுடைய பணிகளை கொஞ்சம் நீங்க பாதியில விட்டிருந்த சில பணிகள் மூலமாக இன்றைய தினம் கொஞ்சம் விளைவுகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு உயரதிகாரிகள் சப்போர்ட் இன்னைக்கு இருக்கு. அதனால நல்ல நன்மைகள் உண்டு. அலுவலக பணிகள் உங்களுக்கு மிகச்சிறந்த மன நிம்மதி பெருக அது உதவிகரமா இருக்குங்க. ஓய்வு நேரத்துல இன்னைக்கு நீங்க ஆபீஸ்ல வேலை செய்யறதுல ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு காணப்படுவீங்க. எனவே அதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். கடந்த கால ரகசியம் ஒன்றை உங்களது வாழ்க்கை துணை இன்னைக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால அவர் கொஞ்சம் காயமாக வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினம் உங்களது நேர மேலாண்மையை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துங்கள். நேரம் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விலை மதிப்பற்றதுங்க. எனவே அதை நீங்கள் கண்டிப்பாக சிறப்பாக பயன்படுத்தி பெண்டிங் ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சு விடுவது இன்னைக்கு நல்லதுங்க. இதன் மூலமாக உங்களது மன உறுதியை நீங்கள் அதிகரித்துக் கொள்ள அது ஏதுவாக அமையுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும்னு வைங்களேன். இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி rasi palangal உங்களை மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக இருக்கும். ஸோ நமது Thulam Today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் நீல நிறத்தை பயன்படுத்தலாம். ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு மாணவர்களுக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. நல்ல உயர்கல்விக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு கல்வியில் அதன் மூலமாக ஏற்படும். வியாபாரம் ரீதியான பயணங்கள்ல வியாபாரிகள் கொஞ்சம் கவனமா இன்னைக்கு இருந்தீங்கன்னா நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு விவசாயம் சம்பந்தமான பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டுங்க. நல்ல சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இலக்கியம் மற்றும் எழுத்து சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு ஆர்வமான உங்க வேலையில் நீங்கள் ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. எனவே அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தருவதாக அமையுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறதுனால கண்டிப்பா வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையப்பெறும். எந்த விதமான ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் விவாத திறமை மூலமாக நீங்கள் சிறப்பாக நல்ல பலன்களை பெற முடியும். எனவே உங்களது பேச்சாற்றலை பயன்படுத்தி எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் சிறப்பாக சமாளித்து விடுவீர்கள். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். எனவே இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாள். நான் சொன்ன ரெண்டு விஷயத்தை மட்டும் இன்னைக்கு நீங்க தவறாம கடைபிடிங்க. ஒண்ணு என்னன்னா கெட்ட பழக்கத்தை விட்டு விடுங்க. இன்றைய தினம் கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். இது ரெண்டு மட்டும் இன்னைக்கு நீங்க விட்டுட்டீங்கன்னா இன்னைக்கு வேற லெவல் நாளா உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ நமது வீடியோ நீங்க லைக் பட்டனை தட்டி விடுறது ரொம்ப அவசியங்க. அது எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டா இருக்கும். ஒன் மில்லியன் லைக்ஸ் ஆகுது இந்த வீடியோக்கு வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை வீடியோவில் உங்களை ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிற விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.